சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாயாக குறைக்கப்படும். அதே போல பெட்ரோல் எவ்வளோ? எழுபத்தி ஐந்து ரூபாய், டீசல் அறுபத்தி ஐந்து ரூபாயாக குறைக்கப்படும். அதே போல் இங்க டோல்கேட் இருக்குல்ல, பத்து அடிக்கு ஒரு டோல்கேட் வச்சு காசு வாங்கிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த டோல்கேட் தமிழ்நாட்டுல முற்றிலும் ஒழிக்கப்படும் என்பதையும் உங்களுக்கு நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி நாம செய்யக்கூடிய நல்லதையும் அவர்கள் செய்யக்கூடிய கெடுதலையும் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போலாம். நான் உங்களுக்கு எல்லாமே தெரியும், நான் அதிகம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மீண்டும் நம்முடைய இந்திய கூட்டணி ஆட்சி ஒன்றியத்திலே வர வேண்டும். தமிழ்நாட்டுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு ஆட்சி அங்கே வர வேண்டும். நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மீண்டும் உங்களுடைய வேட்பாளராக நிற்கக்கூடிய வாய்ப்பை எனக்கு அளித்திருக்கிறார்கள். உங்களுடைய பொன்னான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே அளித்து எனக்கு உங்களோடு பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை மீண்டும் நீங்கள் வழங்க வேண்டும். நன்றி, வணக்கம்.